نحمده ونصلي على رسوله الكريم. أما بعد، فقد قال الله تعالى في القرآن الكريم والفرقان المجيد: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم، ولا تصلي على أحد منهم مات أبدا ولا تقم على قبره إنهم كفروا بالله ورسوله وماتوا وهم فاسقون. وقال النبي صلى الله عليه وسلم: من زار قبري وجبت له شفاعتي. பாருலகம் போற்றுகின்ற பயகம்பரை தந்தவனே, உன்னை புகழ்ந்து அல்ஹம்துலில்லாஹ் நானிலம் குளிர்விக்கின்ற நம்பிக்கை நட்சத்திரமே, உம்மீது ஸலவாத்தும் சலாமும் சொல்லியவனாக ஸல்லல்லாஹு அலா முஹம்மத் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். இவ்வாய்ப்பை அளித்த இஷ்கே மதீனா புர்தா சங்கம் குழுமங்களுக்கு அஸ்ஸலாமு அலைக்கும். நான் பேச எடுத்துக்கொண்ட தலைப்பு வாங்க போவோம் ஜியாரத்திற்கு. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ்வின் தனிப்பட்ட அருளுக்கும் அன்புக்கும் பாத்தியமான நபிமார்கள், Awliyah க்கள், மகான்கள், நாதாக்கள் கபர் ஷெரீஃபுக்கு சென்று ஜியாரத் செய்வது ஆண் பெண் இருப்பாளாருக்கும் சுன்னத்தாகும், முஸ்தஹப்பாகும். நபி பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தங்கள் அன்னையின் கபருக்கு சென்று ஜியாரத் செய்திருக்கிறார்கள். மேலும் உஹுத் யுத்தத்தில் ஷஹீதான சஹாபாக்களுடைய கபர்களுக்கும் போய் ஜியாரத் செய்தார்கள். சஹாபாக்களை ஜியாரத்துக்கு செல்லும்படியே விரும்பியிருக்கிறார்கள். குன்து நஹைத்துக்கும் அன் ஜியாரத்தில் குபூர் ஃபஸூருஹா ஃபஇன்னஹா துஸஹிது துன்யா வ துதக்கிருல் ஆஹிரா. இது இப்னு மாஜாவில் பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சஹாபாக்களை நோக்கி, நான் உங்களை கபர்களை ஜியாரத் செய்வதை விட்டும் விலக்கியிருந்தேன், இப்போது அவைகளை ஜியாரத் செய்யுங்கள், ஏனெனில் நிச்சயமாக அது இவ்வுலகத்தில் பற்றற்ற தன்மையும் மறு உலக வாழ்க்கை நினைவூட்டக்கூடியதாக இருக்கிறது என கூறினார்கள். கபர்கள் மறுமை வாழ்க்கை நினைவூட்டக்கூடிய அடையாள சின்னங்களாக இருக்கின்றன என்பதை இந்த ஹதீஸ் உணர்த்துகிறது. மேலும் மன் ஜார கபரி அபவைஹி அவ் அஹதஹுமா ஃபீ குல்லி ஜும்அத்தின் ஃபிரலஹு வகுதிப பிர்ரன். இது பைஹக்கிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. முஹம்மது பின் உமான் அவர்கள் அறிவிக்கிறார்கள், ஒருவன் தன் பெற்றோர் இருவர் அல்லது இருவரில் ஒருவரின் கபரை ஒவ்வொரு ஜும்மா அன்றும் ஜியாரத் செய்தால் அவனுக்கு பாவங்கள் மன்னிக்கப்படுகிறது, நன்மைகள் எழுதப்படுகிறது என்று நம் கண்மணி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறியுள்ளார்கள். சுப்ஹானல்லாஹ். உக்பத் இப்னு ஆமிர் ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அறிவிக்கிறார்கள், ஸல்லா ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அலா கத்ல் உஹதின் பஅத 8 சினீன கல் மவத்தஇ லில் அஹ்யாஇ வல் அம்வாத். இது புகாரிலே பதிவு செய்யப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் 8 வருடத்திற்கு பின் உஹதில் ஷஹீதானவர்கள் மீது மரணித்தவர்களுக்கும் உயிர்களுக்கும் பயணம் செல்வது போன்று தொழுதார்கள். அது மட்டுமா, ஜாரன் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கபர் உம்மிஹி ஃபபகா வ அப்கா மின் ஹவுலிஹி. இது முஸ்லிம்லே பதிவு செய்யப்பட்டுள்ளது. அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு தொற்றும் அறிவிக்கப்படுகிறது. அவர்கள் கூறுகிறார்கள், நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தன் தாயின் கபரை ஜியாரத் செய்துவிட்டு அழுதார்கள். அவர்களை சுற்றி இருந்தவர்களும் அழ வைத்தார்கள். இவ்வளவு ஆதாரம் இருந்தும் சமுதாயத்தில் எத்தனை குழப்பம். சரி, நான் விஷயத்துக்கு வருகிறேன். குர்ஆன் ஆயத்தின் மூலம் ஜியாரத் செய்வது ஒரு முஃமினான மனிதனின் மீது எவ்வளவு முக்கியம் என்பதை சொல்கிறேன், கேளுங்கள். வல்ல அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு கூறுகிறான், வலா துஸல்லி அலா அஹதின் மின்ஹும் மாத அபதா, உங்கள் மரணித்தவர்கள் மீது நீங்கள் ஒருபோதும் தொழ வைக்க வேண்டாம். வலா தக்கும் அலா கபரிஹி, அவர்களுடைய கபர்கள் அவர்களுடைய ஜியாரத்திற்கும் நீங்கள் போக வேண்டாம். ஏன், எதற்காக? இதுதான் நம் சமுதாயத்தின் குழப்பத்திற்கு காரணம். பாதி ஆயத்தை விளக்கத்தை மட்டும் எடுத்து பேசுவது. நான் சொல்கிறேன் சகோதரர்களே, ஏனெனில் இன்னஹும் கஃபரு பில்லாஹி வ ரசூலிஹி வமாத்து ஹும் ஃபாசிகூன். அவர்கள் அல்லாஹ் ரசூலை நிராகரித்தவர்கள். ஆக நிராகரிப்பாளர்கள் ஜியாரத்திற்கு செல்லக்கூடாது எனில் முஃமினான மனிதன் மீது ஜியாரத்திற்கு செல்லலாம் என்று இதில் ஜியாரத் அங்கீகரிக்கப்பட்டது என்பது அப்பட்டமாக நமக்கு தெரிகிறது. இன்னும் விளக்கம் தருகிறேன், கேளுங்கள். இந்த ஆயத்தின் சபபு நுசூல் தான் என்ன? இரக்கம் குணம் கொண்ட எம் இதய வேந்தர் ஹாத்தமுன் நபிகளார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் முனாஃபிக்கான் அப்துல்லா இப்னு உபை இப்னு சலூல் மரணித்த போது தொழ வைத்தது மட்டுமின்றி கபருக்கும் சென்றார்கள். ஆகையால் இவனை போன்ற உள்ள யாருக்கும் தொழ வைக்க வேண்டாம், இவர்களின் ஜியாரத்திற்கும் நீங்கள் போக வேண்டாம். மேலும் சுப்ஹானல்லதி அஸ்ரா பிஅப்திஹி லைலன் மினல் மஸ்ஜிதில் ஹராம் இல் மஸ்ஜிதில் அக்ஸா அல்லதி பாரக்னா ஹவ்லஹு. அந்த நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரே இரவில் மிஅராஜ் பயணத்தை பற்றி சொல்லும் இந்த ஆயத்தின் பாரகனா ஹவ்லஹு, அந்த மஸ்ஜித் அக்ஸாவை சுற்றி நாம் பரக்கச் செய்தோம். ஏன் பரக்கத் என்பது தஃப்சீரில் வருகிறது. அதை சுற்றி எம்மார் கபர் ஷரீஃபுகள் இருக்கிறது. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மிஅராஜ் பயணம் செல்லும் முன் அனைத்து நபிமார் கபர்களை ஜியாரத் செய்தார்கள். இதை விட நமக்கு என்ன ஆதாரம் வேண்டும்? உங்களை மரணித்தவர்கள் மீது மரணித்தவர்களுக்கு யாசின் ஓதுங்கள், சக்கரத் உள்ளவர்களுக்கு தல்கீன் சொல்லிக் கொடுங்கள். கபிரஸ்தானை கடந்து சென்றால் அஸ்ஸலாமு அலைக்கும் யா அஹ்லல் குபூர் அன்தும் லனா சலஃபுன் வ நஹ்னு லக்கும் தபஊன் இன்னா இன்ஷா அல்லாஹ் பிகும் லாஹிகூன்.
என்று கூறுங்கள். இதன் மூலம் கபராளிகள் உங்களுடைய சலாமிற்கு பதில் சொல்வார்கள், மலக்குமார்கள் பதில் சொல்வார்கள். இந்த நிலைதான் நாளை எங்களுக்கும் என்று கூறும்போது இறையச்சம் பெறுகிறது. இதையெல்லாம் தடுக்கும் கையவர்கள் என்று ஏராளம் ஏராளம் உருவாகி இருக்கிறார்கள். நவுதுபில்லாஹ். கடைசியாக ஒன்றை கூறி முடிக்கிறேன். மன் ஜார கபரி வஜபத் லஹு ஷஃபாஅத்தி. யார் என்னை ஜியாரத் செய்கிறாரோ அவருக்கு என் ஷஃபாத் வாஜிப் என்றார் நம் இதயவேந்தர் ஹாத்தம் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள். அண்ணான் ஷஃபாத் வாஜிப் ஆக்கப்பட்டவர்களாக அல்லாஹ் நம் அனைவரையும் ஆக்கி அருள்புரிவானாக. ஆமீன். இதனை எடுத்துரைத்த எனக்கும் என் குடும்பத்தாருக்கும் தங்களது துஆவை வேண்டியவனாக வாய்ப்பளித்தமைக்கு ஜஸாக்குமுல்லாஹ் ஹைரா. அஸ்ஸலாமு அலைக்கும்.